பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நல்ல புத்தியையும் தெளிந்த புத்தியையும் அறிவையும் அன்பையும் கொடுத்திருக்கிறார். அப்ப அதை நாம் சரியான முறையிலே பயன்படுத்துவதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து கொண்டே வாழ வேண்டும். அப்போ நான் தவறு, நான் பாவி என்று ஒத்துக்கொள்கிறவன் நன்மை பெற்றுக்கொள்கிறான். ஏனென்றால் அவன் மனசாட்சி அவன் பேச ஆரம்பிக்கும். மனசாட்சி பேசினால் அவன் நிச்சயமாக விடுதலையாகுவான், நிச்சயமாக. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவன் பெற்ற அபிஷேகமே அவனை கட்டாயம் காப்பாற்றும். உபதேசம் பண்ணுவதற்கு, நீ தவறு என்று சொல்வதற்கு ஒன்றும் தேவையில்லை. ஏனென்றால் நீங்கள் பெற்ற அபிஷேகம் அதை சொல்லுகிறது. பழைய ஏற்பாடு அப்போஸ்தல தீர்க்கதரிசிகள், பழைய ஏற்பாடு தீர்க்கதரிசிகள், பழைய ஏற்பாடு மக்களுக்கு எல்லோருக்கும் யாரோ ஒரு தீர்க்கதரிசி வந்து சொல்ல வேண்டும். சொன்னால்தான் அவர்களுக்கு நன்மை நடந்தது. நமக்கு அப்படி கிடையாது. பெற்றிருக்க அபிஷேகம் நமக்கு சொல்லித் தருகிறது. உபதேசமே தேவையில்லை. எல்லாமே உபதேசம் பண்ண அவசியம் இல்லை.